அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகின்ற எழுத்தாளர் எம்.வி. வெங்கட்ராம் அவர்கள். கல்லூரி டிஆர்பிக்கான பாடத்திட்டத்தில் அலகு 4ல் இவர் இடம்பெறுகிறார். கல்லூரி டிஆர்பிக்கான பாடத்திட்டம் தான் நெட் செட்டுக்கான பாடத்திட்டமும் கூட. ஸோ இதில் புதினங்கள் அந்த வரிசையில் புதின எழுத்தாளர்களில் எம்.வி. வெங்கட்ராமன் பெயரும் இடம்பெற்றுள்ளது பாடத்திட்டத்திலேங்க. இவர் குறித்து இந்த காணொலியில் நம்ம சுருக்கமாக அதே சமயம் தெளிவாக பார்க்கலாங்க. காதுகள் என்ற நாவலுக்காக 1993 சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் இவருங்க. இவருடைய பிறப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுதுங்க, கும்பகோணத்தில் பிறந்தவர், ஒரு சௌராஷ்டிரா குடும்பத்தில் பிறந்தவருங்க. இவங்க அப்பா நெசவு தொழில் செய்து வந்தவருங்க. இவருடைய ஆரம்ப கல்வி கும்பகோணம் நகர உயர்நிலைப் பள்ளியில் ஆங்கில வழியில் படிச்சிருக்கிறாரு. கும்பகோணம் அரசு கல்லூரியில் தான் கல்லூரி இன்டர்மீடியட் படிப்பை படிச்சிருக்கிறாருங்க. கல்லூரி நாட்கள்லேயே ஹிந்தி படிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சது. அதற்கான தேர்வுலையும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாருங்க. இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுதுங்க, கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த கால சூழலில் இவங்க அப்பாவுக்கு தொழிலில் நஷ்டங்க. அப்போ தொழிலில் நஷ்டம் ஏற்பட்ட அந்த சூழலில் இவர் உயர்நிலைப் பள்ளியில், அங்கே சிறிய மலர் உயர்நிலைப் பள்ளியில் கும்பகோணத்தில் ஓராண்டு காலம் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றினாருங்க. அது மட்டும் இல்லாமல் 1942 பூனா இராணுவ அலுவலகத்தில் இவர் மிலிட்ரி அக்கௌண்ட் செக்ஷன் அதில் வந்து, அதாவது கணக்கு பிரிவில் எழுத்தர் பணியில் இருந்திருக்கிறாருங்க. அங்கே ஒரு 2 வருஷம் வேலை செஞ்சுருக்கிறாரு. மீண்டும் ஊர் திரும்புகிறாரு. திருமணம், குழந்தைகள் அப்படின்னு அவர் குடும்ப வாழ்க்கை போகுதுங்க. இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுதுங்க, மணிக்கொடி இதழில் ஹிந்தி சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டுட்டு வந்தார் எம்.வி. வெங்கட்ராமனுங்க. அப்படி பார்க்கும் பொழுது எம்விக்கு PM Krishnasamy மூலம் கிடைத்த அந்த மணிக்கொடி இதழ்களால், ஏன்னா PM Krishnasamy தொடங்கி இந்த மணிக்கொடி இதழ்கள், அந்த மணிக்கொடி இதழ், ஸோ இந்த இதழில் இவருடைய சிறுகதைகள் தமிழ் மொழிபெயர்த்து வெளியிட்டு வந்தபோது இந்த இதழால் தமிழ் இலக்கியத்தில் இவருக்கு ஒரு தொடர்பு, ஒரு பரிச்சயம் ஏற்பட்டதுங்க. சிறுகதைன்னு சொல்லும் பொழுது எம்.வி. வெங்கட்ராமனுடைய முதல் சிறுகதை சிட்டுக்குருவிங்கிறதுங்க. இந்த சிட்டுக்குருவி எந்த இதழில் வெளிவந்ததுன்னா மணிக்கொடி இதழில் வெளிவந்ததுங்க. அப்போ இவருக்கு 16 வயதுங்க. தொடர்ந்து என்ன பண்ணார் அப்படின்னா, மணிக்கொடியில் 30க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதிட்டு வந்திருக்கிறாருங்க. ஒரு மணிக்கொடி இதழ் மூலமாக தான் இவருக்கு யார் யார் மிகப்பெரிய எழுத்தாளர்களுடைய நட்பு கிடைச்சதுங்க. குப்பா ராஜகோபாலண்ணா, பிச்சமூர்த்தி, PS Ramaiah, Mouni போன்ற முன்னோடி எழுத்தாளர்களுடன் இவருக்கு தொடர்பு ஏற்பட்டது. எந்தெந்த சிற்றிதழ்கள் இவர் எழுதினார் அப்படின்னா, கலாமோகினி, காதல், கலாவள்ளி, கனையாழி, உமா, சக்தி, முல்லை, கிராம ஊழியன், சுதேசமித்திரன், சிவாஜி, சந்திரோதயம், சௌராஷ்டிரா மணி போன்ற சிற்றிதழ்கள் எல்லாம் தொடர்ந்து இவருடைய படைப்புகள் வெளிவந்துட்டு இருந்ததுங்க. அது மட்டும் இல்லைங்க, எம்.வி. வெங்கட்ராம் லக்ஷ்மி கிருஷ்ணமூர்த்தி என்பவர் நடத்திய இலக்கிய வட்டம் என்ற அமைப்புக்காக ஒரு நாவல் எழுதினாருங்க. சௌராஷ்டிரா சமூகத்தை பின்புலமாக கொண்ட எழுதப்பட்ட நாவல் அந்த நாவல். அந்த நாவலினுடைய பேர் வேள்வி தீ அப்படிங்கிற நாவலை எழுதினாருங்க. இதில் ஒரு சிறப்பு என்னன்னாங்க, தமிழில் பிற பகுதி மக்களுடைய குடியேற்றம் பற்றி எழுதப்பட்ட முதல் நூல் இந்த வேள்வி தீ தாங்க. அடுத்தது நித்திய கன்னி அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதினாருங்க. இந்த நித்திய கன்னி பார்த்தோன்னா மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கிளைக்கதையை ஒட்டி இப்போ நவீன காலத்திற்கு ஏற்ப எழுதப்பட்ட ஒரு மீட்டுருவாக்க நாவல்னு சொல்லலாங்க. அந்த நாவல் இதிகாசத்தை மறுபுனைவு செய்து எழுதப்பட்ட முதல் நாவல் அப்படின்னும் இதுக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. அடுத்து தொடர்ச்சியாக தி ஜானகிராமன் அவர்களுடைய தொடர் வற்புறுத்தல், அந்த வற்புறுத்தலால் அரும்பு அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதினாருங்க. இது சுதேசமித்திரனில் தொடர்கதையாக வெளிவந்த நாவல். அடுத்து பார்த்தோம் அப்படின்னாங்க ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இவர் தொழில் ஏற்பட்ட நஷ்டத்தால் ரொம்ப நலிவடைந்து போகிறாரு. அப்போ அந்த நாட்களில் இவர் காதில் ஏதோ ஒரு விசித்திரமான ஒலி கேட்குமுங்களாம். அது இவருக்கு மட்டும்தான் கேட்குமா. அப்போ அந்த ஒலியில் ஆபாசமான சொற்கள் கேட்டுதான். இந்த அனுபவத்தை மையமாக வச்சு தான் காதுகள் நாவலை எழுதினார்னு இணையத்தில் இருக்குங்க. இது உளவியல் மாயநிலைகளை பற்றிய நாவலாக இருக்குதுங்க. அடுத்து எம்.வி. வெங்கட்ராமன் அவர்கள் பழனியப்பா பிரதர்ஸ் நிறுவனத்துக்காக நாட்டுக்கு உழைத்த நல்லவர் அப்படிங்கிற வரிசையில் நம்ம நாட்டு தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு 60 நூல்களாக எழுதினாருங்க. இது வந்து நம்ம பள்ளி மாணவர்களுக்குரிய நூல்களாக இருந்ததுங்க. மொழியாக்கங்கள் தழுவல்கள்னு பார்க்கும் பொழுது இவர் காலகட்டத்தில் ஆங்கில மொழியாக நிறைய பரபரப்பு நாவல்களை தழுவியும் மொழியாக்கம் செய்து நிறைய நூல்களை எழுதினார். பெரும்பாலும் இது மறுபதிப்பு வராமலே போயிடுச்சுங்க. இதழியல் துறைன்னு பார்க்கும் பொழுதுங்க இவர் கூப்பா ராஜகோபாலன் கிராம ஊழியன் இதழில் வேலை செய்யும்படி பணிந்தார். எப்போ புனாவிலிருந்து கும்பகோணம் திரும்பிய எம்.வி. வெங்கட்ராமனை நம்ம கூப்பாரா தான் சொல்கிறார். ஸோ அதில் இருக்கிறாரு, கிராம ஊழியனில் பணியாற்றுறாரு. அடுத்து தேனிங்கிற ஒரு மாத இதழை தொடங்கினார். இவருடைய நண்பர்கள் கரிச்சான் குஞ்சு, தி ஜானகிராமுடன் இணைந்து தேனிங்கிற ஒரு மாத இதழை தொடங்கினாருங்க. ஆனால் அது நஷ்டம் ஏற்பட்டு தொடர்ச்சியாக அதை செயல்படுத்த முடியாமல் அது நின்று போயிடுச்சுங்க. அடுத்து சிறந்த பேச்சாளராகவும் இருந்திருக்கிறார். நம்ம திருச்சி வானொலி நிலையம், சென்னை வானொலி நிலையத்திலெல்லாம் உரையாற்றியிருக்கிறார் இவருடைய உரை. இது மட்டும் இல்லைங்க, மயிலாடுதுறை தெய்வ தமிழ் மன்றம் அப்படிங்கிற அமைப்பில் சிறுகதை நூற்றாண்டு விழாவில் சிறுகதை நவீன போக்கு குறித்து இவர் உரையாற்றியிருக்கிறார். அது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இலக்கிய சந்திப்பு, சும்மா இலக்கிய கும்பல், இந்த மாதிரி மற்றும் சில நூலகங்களில் தொடர்ந்து இவருடைய உரை வந்திருக்குதுங்க. அடுத்து இவருடைய விருதுகள்னு பார்க்கும் பொழுது நிறைய சாகித்ய அகாடமி விருது, தமிழக அரசு விருது, சித்தசூரி ரத்ன விருது, இந்த மாதிரி நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறாருங்க. ஆய்வு நூல்கள் இருக்குது. இவருடைய சிறுகதை தொகுப்புகள் பாருங்கள். வரவும் செலவும், குயிலி, மாளிகை வாசம், மோகினி, உறங்காத கண்கள், வியாசர் படைத்த பெண்மணிகள், அகலிகை முதலிய அழகிகள், இனி புதிதாய், நானும் உன்னோடு, எம்விவி கதைகள், முத்துக்கள் 10, பனிமுடி மீது, எம்.வி. வெங்கட்ராமன் சிறுகதைகள் முழு தொகுப்பு காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்குதுங்க. நாவல்கள்னு சொல்லும் பொழுது 8 நாவல்கள் கொடுக்குறாங்க. நித்திய கன்னி, உயிரின் யாத்திரை, இருட்டு, அரும்பு, வேள்வித்தி, ஒரு பெண் போராடுகிறாள், காதுகள், மீ காய்கரு இப்படி கொடுத்துருக்காங்க. கட்டுரைகள் இதெல்லாம் வந்து கட்டுரைகள் என் இலக்கிய நண்பர்கள் நாட்டுக்கு உழைத்த நல்லவர் வரிசைன்னு சொல்லிட்டு இந்த காணொளி நம்ம எம்.வி. வெங்கட்ராமன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக சொல்லியிருக்கோம். அவருடைய சிறுகதை தொகுப்பு படைப்புகள் கொடுத்துருக்கோம். நம்ம இந்த இக்கால இலக்கியத்திற்காகவே 4 தொகுதிகள் கொண்ட நூல்கள் நம்ம வெளியிட்டிருக்கோம். அந்த நூலிலேருந்து அந்த செய்தியெல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வு எழுதக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.